நான் வழி மறந்துட்டேன். அலைஞ்சு திரிஞ்சு இங்க வந்து சேர்ந்துட்டேன்.
ஆஹா, கடவுள் அருளால நீங்க தினமும் வழி தவறி போய் இங்க வந்தா நல்லா இருக்கும். ராத்திரி ஆயிடுச்சுல்ல, நீங்க போய் ஓய்வெடுத்துக்குங்க மகன்களே.
மகன்களா?
ஆமா, உங்க ரெண்டு பேரையும் நான் என் மகன்களா தானே பாக்குறேன்.
தந்தையாரே,
என்னன்னு சொல்லு.
நாங்க இங்கேயே இருந்து உங்களுக்கு சேவை செய்கிறோம்.
வாகனி, நம்ம அப்பாவுக்கு சேவை செய்யலாம்.
ஆமா.
ஓ,
அப்பா,
நிலைமை என்னங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கங்கடா. இங்க இருந்து போயிடுங்க.
உங்களை விட்டுட்டு போக முடியாது. இல்லப்பா, இல்ல இல்ல.
ஒழுங்கா இங்கிருந்து போக போறீங்களா இல்லையா? போயிடுங்கப்பா, போங்க. உக்காருங்க. உங்களுக்காக நான் என்ன உதவி செய்யணும்னு சொல்றீங்களா?
நான் உங்ககிட்ட என்ன கேட்டாலும் அதை கொடுப்பீங்களா?
கண்டிப்பா. என்ன வேணும்னு கேளுங்க.
தண்ணி வேணும். ஏன் எனக்கு கிடைக்காதா?
கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு இல்லாமலா? இதோ இப்பவே கொண்டு வரேன். இந்தாங்க. தண்ணி எப்படி இருக்கு?
தண்ணி மாதிரி தான் இருக்கு. ஆச்சாரியாரே, நான் கேள்விப்பட்டிருக்கேன், பண்டிதர் ராமகிருஷ்ணா ரொம்ப சாதுரியம் வாய்ந்தவர் மற்றும் வித்வானாமே.
சொல்லுங்க. அவனுக்கு எல்லா வேத சாஸ்திரங்களும் நல்லாவே தெரியும். ஆனா என் அளவுக்கு ஞானம் இல்லை, அதான் உண்மை.
ஆனா அவர் கூட போட்டி போட போறவன் நான் தான், நீங்க ஒண்ணும் இல்ல. ஒருவேளை நான் தோத்து போயிட்டேன்னா?
நான் இருக்கிற வரைக்கும் நீங்க எப்படி தோப்பீங்க?
அது பரவாயில்ல விடுங்க. உங்களால மட்டும் என்ன செய்ய முடியும்? நீங்க இந்த விஷயத்துல நடுவரா தானே இருக்கீங்க.
என்னால உங்களுக்கு உதவி செய்ய முடியும், கண்டிப்பா முடியும். போட்டியில மட்டும் இல்ல, அது
ஆச்சாரியாரே, நீங்க ரொம்ப நல்லவரு, அப்பாவியாவும் இருக்கீங்க.
ஓ,
நீங்க எனக்கு உதவி செய்வீங்கன்னு எனக்கு இப்போ முழு நம்பிக்கை வந்துருச்சு.
நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். பண்டிதன் ராமகிருஷ்ண கண்டிப்பா தோத்து போயிடுவான்.
அப்ப நாம நாளைக்கு சந்திக்கலாம்.
நிச்சயமா நாளைக்கு தர்பார்ல சந்திக்கலாம்.
நான் தான் சொன்னேன்ல ஆச்சாரியாரே, நீங்க உண்மையிலேயே அப்பாவிதான்.
ஆஹா
நான் சொன்னது தர்பார்ல இல்ல, நாளைக்கு இதே நேரம் இங்க சந்திக்கலாம். நாளைக்கு அரசவையில நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த வெற்றியை கொண்டாட இங்கேயே சந்திக்கலாம். அது வரைக்கும் நீங்க காத்திருக்கணும்.
காத்திருப்போமோ?
நீங்க இந்த தர்பாரோட ஒரு முக்கியமான உறுப்பினர். மோகினியோட அழக பார்த்து மயங்கி வாயை பொளந்துட்டு எல்லாம் இருக்காதீங்க.
மகாராணி சின்னாதேவி அரசவைக்கு வருகிறார். மகாராணி திருமலாம்பாள் வருகிறார். மகாராணி சின்னாதேவி, மகாராணி திருமலாம்பாள்,
அந்த மோகினி தேவி எவ்வளவு அழகா இருக்கான்னு நாங்க பாக்குறோம்.
வயசானாலும் பொண்ணுங்களை இந்த பார்வை பார்த்துட்டு இருக்காரு பாத்தீங்களாமா?
இந்த மோகினி உண்மையிலேயே சொர்க்கத்திலிருந்து இறங்கி வந்த தேவதை மாதிரியே இருக்கா.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர், மகாராஜா கிருஷ்ண தேவராயர், மகாராஜா கிருஷ்ண தேவராயர், மகாராஜா கிருஷ்ண தேவராயர்.
மகாமந்திரியாரே,
மகாராஜா, உத்தரவு மகாராஜா.
சபையை ஆரம்பிக்கலாம்.
ஆச்சாரியாரே, இன்னைக்கு இங்க நடக்க போற போட்டிகளுக்கான நிபந்தனை என்னன்னு அறிவிங்க.
மகாராஜா, இன்றைய தினம் விஜயநகர சாம்ராஜ்யத்துக்கே ஒரு முக்கியமான தினம். இன்னைக்கு நாம ஒரு சிறப்பான போட்டியை பார்க்க போறோம். இதுல 2 போட்டியாளர்கள் கலந்துக்க போறாங்க. என்னோட இடது பக்கத்துல விஜயநகரத்தோட சிறப்பு ஆலோசகர் பண்டிதர் ராமகிருஷ்ணன் இருக்காரு. வாங்க. என்னோட வலது பக்கத்துல அழகான மோகினி தேவி இருக்காங்க. வாங்க. அழகுலையும் அறிவுலையும் இவங்களை மிஞ்சறதுக்கு யாரும் இல்ல. நீங்க உண்மையிலேயே மனம் மயக்கிற, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ரொம்ப முக்கியமான போட்டி. இதுல யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கணும். இன்றைய இந்த நாள் விஜயநகர சரித்திரத்துல முக்கிய இடம் பிடிக்க போகுது. அப்புறம் இந்த போட்டிக்கு ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியாரான நான் நடுவரா இருக்க போறேன். மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரோட உத்தரவின் பேர்ல இந்த போட்டியோட விதிமுறைகளை நான் எல்லாருக்கும் தெரிவிக்க போறேன். இந்த போட்டியில 2 பேர் கலந்துக்க போறாங்க. ஒரு போட்டியாளர் இன்னொரு போட்டியாளர்கிட்ட கேள்வி கேட்க போறாங்க. ஒருவேளை நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்குள்ள பதில சொல்ல முடியலன்னா அவங்க தோத்து போயிடுவாங்க. கேள்விக்கு சரியான பதில சொல்லிட்டா அடுத்த கேள்வி கேட்கப்படும். இதே மாதிரி மொத்தம் 9 கேள்விகளுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஒருவேளை எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதில சொல்லிட்டா அப்புறம் அந்த போட்டியாளர் கேள்வி கேட்ட போட்டியாளர்கிட்ட 9 கேள்விகளை கேட்பாரு. யார் வெற்றியாளருங்கிறத நேரம்தான் முடிவு செய்யும்.
டேய் மணி, இந்த கிழவன் எப்படி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கான்னு பாத்தியாடா?
கண்டிப்பா இவனோட மனசுல ஏதோ ஒரு திட்டம் இருந்தே ஆகணும்.
மோகினி தேவி நம்ம ராஜ்யத்துக்கு வந்த விருந்தாளிங்கிறதுனால அவங்களுக்கு மரியாதை கொடுக்கிற வகையில கேள்வி கேட்கிற முதல் உரிமைய நாம இவங்களுக்குத்தான் கொடுக்கணும். பண்டிதர் ராமகிருஷ்ணன் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள பதில சொல்லி ஆகணும்.
மகாராஜா, நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு சவால் விட்டதுனால இன்னைக்கு நடக்க போற போட்டிக்கான விதிமுறைகளை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன். ஆச்சாரியார் நிச்சயமா நியாயமான முடிவை சொல்லுவாரு.
இந்த போட்டியோட விதிமுறைகள் என்னன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால முதல்ல மோகினி தேவி கேள்விகளை கேட்பாங்க. ஒருவேளை பண்டிதன் ராமகிருஷ்ணனால ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா போட்டி அதோட ஒரு முடிவுக்கு வந்துரும். அப்புறம் மோகினி தேவி வெற்றியாளரா அறிவிக்கப்படுவாங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, மகாராஜா கிருஷ்ணதேவராயருக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கிறதுனால இந்த கடமையை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காரு. அதனால மகாராஜாவுக்கு தலைக்குனிவை ஏற்படுத்த மாட்டீங்கன்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. சரி மகாராஜா, சிறந்த அறிவாளி யாரோ அவங்க தான் ஜெயிக்க போறாங்க. நான் ரெண்டு பேருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அம்மா தாயே, என் கணவர் எப்படியாவது காப்பாத்திடுங்க. இவர்தான் ஜெயிக்கணும்.
குருதேவா, நீங்க உங்க இருக்கையில அமருங்க. மோகினி தேவி, நீங்க இந்த போட்டிய ஆரம்பிச்சு வைங்க.
ஆகட்டும் மகாராஜா. பண்டிதர் ராமகிருஷ்ணா, இது என்னுடைய முதல் கேள்வி. 10 வயசு பொண்ணு ஒருத்தி ஒரு பந்து தான் காலால உதைக்கிறா. அந்த பந்து 10 அடி தூரத்துக்கு போய் திரும்ப அவகிட்டயே வந்து சேருது. அது எப்படி?
இதெல்லாம் ஒரு கேள்வியா? அந்த பந்துக்கு என்ன காலா இருக்கு திரும்பி அந்த பொண்ணுகிட்டயே வரத்துக்கு?
இந்த கேள்வியே தப்பு. 10 அடியில எல்லாம் வராது, 5 அடி தூரத்துல வேணா அது திரும்பி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மகாராணி,
ம்.
அந்த சின்ன பொண்ணு தான் காலால அந்த பந்தை ஆகாயத்தை நோக்கி தூக்கி அடிச்சிருக்கா. அவ காலால ஓங்கி பலமா வானத்தை நோக்கி அடிச்சிருந்தாலும் பூமியுடைய புவியீர்ப்பு சக்தியால அந்த பந்து மறுபடியும் பூமியை நோக்கி தான் வந்தாகணும்.
சரியான பதில்.
பிரமாதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா.
அருமையான பதில் சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. இப்போ ரெண்டாவது கேள்விக்கு போலாமா? பானுங்கிறது பவ்யாவோட தந்தை. ஆனா பவ்யாங்கிறது பானுவோட புள்ள இல்ல. விட கொடுங்க.
இந்த கேள்வியும் தப்பு. புள்ளைக்கு அப்பா இருப்பாரு, அப்பாவுக்கு புள்ள இருப்பாரு.
மகாராணி.
குருஜி, என்ன இது மண்டையை போட்டு பிச்சுக்கிற மாதிரி இருக்கே, உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா?
புரிய வேண்டியது எனக்கு இல்ல, பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்குத்தான்.
பானுவும் பவ்யாவும் தந்தையும் மகளும். பானு பவ்யாவுடைய தந்தை தான். ஆனா பவ்யா பானுவுடைய மகன் இல்ல, அவ மகள்.
சரியான விடை.
அற்புதம் ராமகிருஷ்ணா, அற்புதம்.
பிரமாதம், வாழ்த்துக்கள். <laughs>
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இப்ப என்னுடைய மூணாவது கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அது என்னன்னா, அதால மேலையும் போக முடியும், கீழையும் வர முடியும். அப்படி இருந்தும் அதால அசைய முடியாது. என்னது அது?
என்ன கேள்வி இப்படி இருக்கு?
இந்த கேள்வியும் தப்புதான். ஒருத்தரால மேலையும் கீழையும் போயிட்டு வர முடியும்னா எப்படி அசையாம இருக்க முடியும்?
கொஞ்சம் அமைதியா இரு, எதுவும் பேசாத.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, பதில் சொல்லுங்க, நேரம் முடிய போகுது.
முடிஞ்சிடுச்சு. ஆனா உனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிஞ்சிடுச்சு பண்டித ராமகிருஷ்ணா. உன்னால பதில் சொல்ல முடியல. விஜயநகரத்தோட பெருமையை நீ களங்கப்படுத்திட்ட.
அது வந்து என்னன்னா படிக்கட்டு, அதுல மேலேயும் போக முடியும் கீழேயும் வர முடியும், ஆனா அது அசைய முடியாது.
சரியான பதில். நாலாவது கேள்வி. ஒரு மனுஷன் 8 நாளா தூங்கவே இல்லை, அதுக்கு என்ன காரணம்?
இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம பண்டிதர் ராமனுக்கு பைத்தியம் பிடிக்க போகுதே.
8 நாள் தூங்காமலே இருந்தா அந்த மனுஷன் இறந்தல போயிடுவான். என்ன கேள்வி இதெல்லாம்?
லாமா லாமா, சீக்கிரமா பதில தொல்லை, இல்லைன்னா நேரம் முடிஞ்சிடும்.
ஏன்னா அந்த மனுஷன் ராத்திரி நேரத்துல மட்டும் தூங்கியிருப்பான், அதனால பகல்ல தூங்க மாட்டான். அந்த வகையில பார்த்தா பகல்ல 8 நாள் தொடர்ந்து தூங்காம இருக்க முடியும். அதாவது 8 நாள் முழிச்சிருக்க முடியும்.
இதுவும் சரியான பதில்.
இதுவும் போச்சா? இங்க பாருங்க குரு, இது வரைக்கும் பண்டிதர் ராமன் 4 கேள்விகளுக்கு பதில சொல்லிட்டான்.
அஞ்சாவது கேள்வி. ஒரு விஷயம் உங்களுக்கு சொந்தமானது, ஆனா உங்களை விட அதிகமா அதை பயன்படுத்துறது உங்களுடைய நண்பர்கள், அதோட உங்க கூட இருக்கிறவங்க.
பெயர், என் பெயரை தான் என் கூட இருக்கிறவங்களும் நண்பர்களும் அதிகமா பயன்படுத்துவாங்க.
அருமையான பதில்.
அசத்துறீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ உண்மையிலேயே புத்திசாலிதான்.
கருப்பா இருக்கும், ஆனா நிலக்கரி இல்ல. நீளமா இருக்கும், ஆனா பாம்பு இல்ல. அத விரிக்க முடியும், ஆனா அது மயில் இல்ல. கட்ட முடியும், ஆனா அது கயிறு இல்ல. என்னது அது?
டேய் மணி, இருக்கிறதுலயே இதுதான் ரொம்ப கஷ்டமான கேள்வி.
கண்டிப்பாடா, பண்டிதர் ராமகிருஷ்ண மோகினி கிட்ட அடிமையா தான் இருக்க போறா.
அது என்னவா இருக்கும்?
எனக்கு தெரியாது.
முந்தானங்க, முந்தான.
உன்னுடைய பதில சீக்கிரம் சொல்லு ராமா, சீக்கிரம் சொல்லு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, பதில் சொல்லுங்க. நேரம் முடிய போகுது.
குடுமி குடுமி
முடிஞ்சிடுச்சு. குடுமியா? ஆமா, இது குடுமிதான், என்னோட குடுமி. ஆனா உனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் முடிஞ்சிடுச்சு பண்டித ராமகிருஷ்ணா. நீ தோத்து போயிட்ட. உன்னால பதில் சொல்ல முடியல. விஜயநகரத்தோட பெருமையை நீ களங்கப்படுத்திட்ட.